ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் எங்கள் மாமா. டேய், நான் சொல்லலை, சௌந்தர்யா.
ஆ ஆ.
சௌந்தர்யா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ.
சௌந்தர்யா, நானும் பசியோட தான் இருக்கேன்.
சொன்னதெல்லாம் ரியலா இருக்கும் பார்த்தா ரீலா இருக்கு.
டேடி சும்மாறா. மாமா, நாங்கள் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தோம். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். டேய் வாங்கடா.
நீயும் டபுள் மீனிங்ல பேசி பார்த்தா அவ கண்டுக்கவே இல்ல.
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம் வேணாமாடா.
டேய், இவன் சொல்ல நேரங்காலம் வருங்கிற.
வரும், ஆனா வராது.
சரி மச்சி, எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிடுங்க.
ஆ ஆ ஆ
நான் இப்போ உடனே வரேன்.
ஹேய், எங்க ஓட பாக்குற?
ஆ
விட்றா, பேண்டே வந்துச்சு, எதுக்குடா பெல்ட்டு?
டேய், இப்போ என்ன, நாங்கள் கொஞ்சி கொலாவறத நீங்கள் பார்க்கணும், அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
விடே முத்தோ,
என்ன தம்பி?
சௌந்தர்யா கிட்ட நாலு காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லு போ.
அவங்க தோட்டத்துக்கு போயிருக்காங்க.
அப்படியா? சரி, அப்போ நீ போய் போட்டு எடுத்துட்டு வா, போ.
2 5.
டேய் மச்சி, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஓகே, அப்புறம் அதை பார்க்கல இதை பார்க்கல, பேண்ட்டை வந்துச்சு பெல்ட்டை வந்துச்சு, இதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன இது ரீல் இல்லை மச்சி, real. Watch my performance.
பாப்போம் பாப்போம்.
Hi Soundarya, ப்ளீஸ், நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். மச்சான் அவன் மேல கோவமா இருக்கான். மச்சானை தாண்டி போகணும்னு முயற்சி பண்றா. மச்சான் அவளை கை நீட்டி தடுத்து நிறுத்துறான்.
டேய், அது எங்களுக்கு தெரியாதா?
இருறா, பொறுமையாரு, என்ன நடக்குதுன்னு பார்த்து கரெக்டா சொல்றேன்.
அன்னைக்கு நானும் நீயும் கட்டி புடிச்சு உருண்டோம்ல, அது என்னோட தப்பு இல்ல, என்னையோட தப்பு.
அன்னைக்கு நாம கட்டி புரண்டோமே, அதே மாதிரி இன்னைக்கு நாம கட்டி புரளலாமா?
அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு நான் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, மன்னிப்பெல்லாம் வேண்டாங்க.
ஓ சரி சரி.
அதுக்கு அவ என்ன சொல்ற தெரியுமா? இப்ப வேடா அப்படின்னு சொல்றான்.
ஏதோ ஒரு வேகத்துல உங்களை தூக்கிட்டேன். சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் நான் அன்னைக்கே மறந்துட்டேன்.
ஆ,
நான் வேணும்னா உன்னை அப்படியே தூக்கட்டுமான்னு கேக்குறா நம்ம மச்சான்.
இன்னையிலிருந்து நாம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்,
நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு ஒன்னா சேர்ந்து இருக்கலாம்னு சொல்றா நம்ம மச்சான்.
ஓகேவா?
சரிங்க, நான் கொஞ்சம் மெடிசன் ரெடி பண்ணும், அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி சரி, வாங்க. ஓகேங்க, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்றோம், ஓகேவா?
நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு ஒன்னா இருப்போம், கதவை சாத்த வேணாம்னு சொல்றான்.
டேய் எப்படி பாத்தியா?